அனைவருக்கும் வணக்கம். கடந்த 10ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பு குழுக்கள் வந்துட்டு ஆம்னி பேருந்துகளில் வந்துட்டு ரைடு வந்து விட்டுருக்காங்க. இந்த ரைடில் கிட்டத்தட்ட 15,160 பேருந்துகள் வந்து பார்த்தீங்கன்னா ரைடு பண்ணதில் 1852 பேருந்துகள் இன்னமும் வந்துக்கிட்டு கட்டண கொள்ளையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இதை வந்து கொள்ளைன்னு தான் சொல்லணும். 2000 3000னு ஃபெஸ்டிவல் சீசனில் வந்து அவங்களுக்கு இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸை ஆன்லைன்லேயே விற்கிறாங்க. ஸோ இப்படி தான் ஒரு 1852 பேருந்துகளில் வந்துக்கிட்டு உங்கள் ரைடு பண்ணதில் மாட்டியிருக்காங்க. அதன் மூலியமாக 36 லட்ச ரூபா கவர்மெண்ட்டுக்கு வந்து ஃபைன் அமௌண்ட்டாக வந்து கிடச்சிருக்கு. ஸோ எத்தனையோ அமைச்சர்கள் சொன்னாலும், எத்தனையோ அதிகாரிகள் சொன்னாலும், எத்தனையோ ஆட்சியாளர்கள் வந்தாலும் அவங்களுடைய இந்த கட்டண கொள்ளையை வந்து யாராலையுமே தடுக்க முடியலை அப்படிங்கிறதான் உண்மை. அவங்க இஷ்டத்துக்கு ப்ரைஸை ஏற்றி வச்சுக்கிட்டு மக்கள் கவர்மெண்ட் பஸ் கம்மியாக இருக்குன்னு ஆம்னி பேருந்துகளுக்குள்ளே போனாலே நாங்கள் சொல்கிறது தான் காசு, நீங்கள் ஏறுனா ஏறுங்கன்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு டிமாண்ட் பெருத்து போயிருக்கு. காரணம், கவர்மெண்ட்டில் வந்துக்கிட்டு மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக அந்த அளவுக்கு பேருந்துகள் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ கண்டிப்பாக ப்ரைவேட்டும் பொழைக்கணும் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக உங்களுக்கு வரையறுத்ததை நீங்கள் வந்துட்டு நீங்கள் வரையறுக்கிற அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஓட்டுறதை விட்டுட்டு ஏன் மக்களை பார்த்த உடனே ஆளுக்கு தக்கன ப்ரைஸ் மணியை வந்து பார்த்தேன், சாரி, அதோடைய டிக்கெட்டோடைய விலையை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ மொத்தம் 15,000 பேருந்துகளை ரைடு விட்டதில் 1100 பேருந்துகள் மாற்றிருக்கு. அதில் 36 லட்ச ரூபா ஃபைன் அமௌண்ட்டாக கட்டியிருக்கு. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, மக்களாகிய நம்ம தான் ஒரு மிகப்பெரிய இளிச்சவாயன். அதாவது அதிகமாக காசு வச்சு வண்டி ஓட்டின பேருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சம்பாரிச்சிட்டாங்க. அவங்கக்கிட்டேருந்து 36 லட்சத்தை கவர்மெண்ட்டு எடுத்துக்கிடுச்சு. இதில் இடையில அந்த 36 லட்சமும் இங்கே பயணம் பண்ணவன் தான். ஸோ அவனுக்கு போய் சேர போகிறது கிடையாது, கவர்மெண்ட்டுக்கு தான் இந்த காசு போகுது. ஸோ கடைசி காசு கொடுத்தவன் வந்துட்டு நம்மளை மாதிரி ஒருத்தன் இழிச்சவன் வீட்டில் தான் உட்காந்துருக்கான். ஸோ அவங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காசை வந்து பரிமாறிக்கிறாங்க. ஸோ இதுவே இவங்க கரெக்டாக இவன் கஷ்டப்பட்டு பயந்து செஞ்சு இந்த ஆம்னி பஸ்காரங்க எல்லாமே அந்த கட்டணத்தை வசூலிச்சதுக்கு பதிலாக கரெக்டான ஃபேர் வச்சுருந்தாங்க அப்படின்னா மக்களும் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க, உங்களுடைய காசும் எக்ஸ்ட்ரா போயிருக்காது, கவர்மெண்ட்டுக்கும் இந்த மாதிரி இந்த சிறப்பு குழு அமைக்கிறது, ஸோ இந்த மாதிரி வேலைகள்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ தயவு செஞ்சு மக்களுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரத்தையும் கவனத்தில் கொண்டு இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் சீசனில் அதிகமாக கொள்ளையடிக்கிறதை நிப்பாட்டுங்க.